நாமத்தை உயர்த்தி பாடி துதிப்பதற்கு நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே மகனே, பயப்படாத மகளே, நான் உன் கூட இருக்கிறேன், உனக்கு துணை நிற்கிற தெய்வமா இயேசு நம்ம கூட இருக்கிறார். அவர் நம்ம வலப்பக்கத்துல, நம்ம சார்பில் அருகில் நின்று நமக்காக யுத்தம் பண்ணுகிற தெய்வமா அவர் உங்க கூட இருக்கிறார். ஒருபோது எந்த ஒரு காரியத்தை குறித்தும் நீங்க கலங்க தேவையில்லை. எல்லா கவலைகள், பாரங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவருடைய பாதத்துல இறக்கி வைத்து விட்டு, எனக்கு ஒரு நல்ல அப்பா இருக்கிறார், என்னை காக்கிற ஒரு தெய்வம் என் கூட இருக்கிறார், ஒரு நல்ல தகப்பன் இயேசு என் கூட இருக்கிறார்னு சொல்லி உற்சாகமா இந்த பாடலை பாடி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? பயப்படாதே மகனே, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உனக்காக இருக்கிறேன். ஆமென்.
பயப்படாதே மகனே, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். பயப்படாதே மகளே, பயப்படாதே, நான் உனக்காக இருக்கிறேன். என்றைக்கும் நான் உன் கூட இருக்கிறேன். பயப்படாதே.